Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மறுபடியும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நம்ம கை தான் ஓங்கியிருக்கு. இன்றைக்கி நமக்கு தான் சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நம்பர் அடிச்சாங்கன்னு பாருங்கள், முப்பத்தி எட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி அறுபத்தி நாலு ஒன்பது தொள்ளாயிரம், அதாவது ஆறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஒரு சூப்பரான மெத்தடு. நம்ம சொன்ன மாதிரியே தான் நமக்கு வந்துச்சு, தவிர வேறு எதுவும் மாற்றி வரல. நம்ம நேற்று கொடுத்தோம்ல என்ன சொன்னோம், கே ஏ போர்டு வந்து ஆறாம் நம்பர் தாங்க வரும், வேறு எதுவும் வராது. ஏன்னா மூ நல்லாவே தெரியும், பி ஏ போர்டு வந்து நமக்கு மூணுக்கு ஆறு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி நாலு ஒன்பதுங்கிற நம்பரு ஆக்சுவலாக நம்ம கொடுத்ததே அதான் கொடுத்தோம் நேற்று. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம தான் சொன்னோம். நேற்று பாருங்கள், நேற்று நான் சொன்னால் ஆறாம் நம்பர் வந்துச்சுன்னா அறுநூற்றி ஐம்பதுன்னு வரணுங்க. நம்ம ஆறாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு. ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். நாலாம் நம்பர் மாற்றி கொடுத்துருக்கேன்னா பாருங்கள், இல்லை ஆறு ஒன்பது நாலு வந்தால் அந்த ரெண்டு நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகி வந்துடணும்னு சொன்னோம். அதே மாதிரியே சூப்பராக மேட்ச் ஆகிருந்தது. நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணோம். அதே மாதிரி ஏ போர்டில் தான் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. எனக்கு தெரிஞ்சிருச்சு மூணுக்கு ஆறு தான் கொடுப்பாங்க. நமக்கு வந்து நம்ம தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுங்கிற நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி எதுவும் நம்பர் வருதான்னு பாருங்கன்னு சொன்னோம். அதனால தான் நம்ம வந்து இந்த நம்பர் கொடுத்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அது ஏ போர்டில் ஆறாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அறுநூற்றி ஐம்பது அறுநூற்றி ஐம்பது தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது அறுநூற்றி ஐம்பதுன்னு நிறைய நம்பர் அது பேஸாக வச்சு இருந்ததுனால அது மாதிரி நானூற்றி ஐம்பது வந்திருக்கு. அதே மாதிரி அறுநூற்றி ஐம்பது வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் அதே நம்பர் தான் இன்றைக்கி நமக்கு கிடச்சது. ஒரு நல்ல வின்னிங். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஃபுல் டிஜிட் தான் கொடுத்துருக்கோம். மறுபடியும் நம்ம ஆறு ஒன்பது நாலு. அதான் நான் என்ன நினச்சேன்னா வந்தால் நாலு அல்லது ஒன்பது, அதனால தான் ரெண்டு நம்பரையும் சேர்ந்த மாதிரி கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? ரெண்டு நம்பரையும் சேர்ந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இதில் வந்து நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஆனால் எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் சேர்ந்து கொடுக்கல பார்த்தீங்களா? ஆனால் நாலாம் நம்பரையும் ஒன்பதாம் நம்பரையும் சேர்ந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி தான் வரும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் அடுத்தது. அதே மாதிரி நேற்று கொடுத்து சாயந்தரம் கொடுத்துல நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக அந்த ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். அதுதான் நடந்துச்சு. ஆறு ஒன்பது பாருங்க நாலு. இதுலேயும் நமக்கு இப்படி பார்த்தாலும் நமக்கு ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச். சரிங்களா? செம்மையாக கொடுத்துருக்கோம். அதுவே நான் குறிப்பாக சொன்னால் ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அது மாதிரி எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நான் தான் கொடுத்தேன் பாருங்கள், ஒன்பதாம் நம்பரு கண்டிப்பாக மேட்ச் ஆகணும், நீங்கள் எடுத்துக்கலாம், எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துங்க அப்படின்னு சொன்னோம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுதான் வர்றதுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகபட்சமாக இருக்குது. நமக்கு தெரிஞ்சிருச்சு. நம்ம அதாவது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்லேருந்து நமக்கு என்ன எடுப்பாங்க, நாலாம் நம்பர் கண்டிப்பாக எடுப்பாங்க. ஏன்னா நானூற்றி இருபத்தி ரெண்டு நான் நானூற்றி இருபத்தி நாலா, அப்போ நானூற்றி இருபத்தி நாலுலேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் எடுப்பாங்க. அது போக ப்ளஸ்ஸு நானூற்றி நாற்பத்தெட்டு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் மேபி நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம்னு எதிர்பார்த்தோம். அது இங்கே எதிர்பார்த்தா ஏன்னா உங்களுக்கு ஒன்றும் பெரிய மேட்டர் கிடையாதுங்க. நம்ம மாற்றிலாம் ஒன்றும் கொடுக்கலங்க. பாருங்கள், இப்போ பாருங்கள், நாலாம் நம்பருடைய பவர் ஒன்பதாம் நம்பர், அப்போ ரெண்டு நாலு ஒன்பது ஒரு நம்பர் கணக்கு வருதுன்னா இது ரெண்டும் சேர்ந்த மாதிரியே தாங்க வரும். நான் திரும்ப திரும்ப தான் பதிவு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நாலாம் நம்பர் வருதுன்னா நாலாம் நம்பர் ஒரு இடத்துல ஒன்பதாம் நம்பர் வரும், ஒன்பதாம் நம்பர் ஒரு இடத்துல வருதுன்னா அந்த இடத்துல நாலாம் நம்பர் வரும். அவ்வளோதான். இது இது எப்பயுமே இது காமனாக மாறாது, எப்படியுமே அப்படியே தான் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல பி போர்டில் பி போர்டில் உங்களுக்கு நாலாம் நம்பர் வருது அப்படின்னு பிளான் பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துல என்ன வரணும்? ஒன்பது நம்பர் மேட்ச் ஆகும், நாலாம் நம்பர் மேட்ச் ஆகும் இல்லையா? அப்போ நம்ம சி போர்டில் என்ன கொடுத்துருக்கோம்? நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அப்போ நாலாம் நம்பருக்கும் ஒன்பது நம்பர் மேட்ச் ஆகும். அப்போ நான் அதான் அதே கணக்கு தான் நமக்கு சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. எப்படி பார்த்தா நம்ம கணக்கு கொஞ்சம் அதே நம்பர் தான், ஒரே பவர் நம்பர் தான், கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். நாலாம் நம்பர் எடுத்து பி போர்ட்லையும் பி போர்டில் இருக்கிற நம்பர் எடுத்து சி போர்டில், அவ்வளோதான். ஆனால் கணக்குங்கிறது பார்க்கும்போது ரெண்டும் ஒரே மாதிரி தான் வருமே தவிர பவர் நம்பரோடைய கணக்கு அப்படி தான் வரும். சரிங்களா? அதனால தான் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். பட் இருந்தாலும் நம்ம கொடுத்தது நமக்கு சூப்பரான ஒரு ஃபுல் டிஜிட் தான் இருந்துச்சு. இன்றைக்கி நமக்கு ஒரு ஃபுல் நிம் ஃபுல் டிஜிட் தான். ஏன்னா நான் சொல்லி தான் கொடுத்தேன், கண்டிப்பாக வந்து இதுதான் வரும் அப்படின்னு. அது ஏ போர்டில் குறிப்பாக நேற்று நம்ம ஏ போர்டில் மூணாம் நம்பர் கன்ஃபார்மாக வரணும், இன்றைக்கும் ஏ போர்டு ஆறாம் நம்பர் கன்ஃபார்ம் வரும்னு சொல்லணும். அதுதான் நடந்திருக்கு. அதே தான் இன்றைக்கி வின்னிங் நம்பராக வந்துச்சு, வேறு எதுவும் வரல. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா எனக்கும் அதுதான் அதிகமாக வந்த நம்பராக இருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர்னு பேஸ்டாக நமக்கு ஏதாவது நம்பர் வந்துருச்சுங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான் சொன்னோம் இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங். இந்த பார்த்தா இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங் இது வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங் வந்துருச்சா? சூப்பராக வந்துச்சு. அதே மாதிரி நமக்கு வேறு என்ன நம்பருங்க வந்துச்சு? நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லி தான் கொடுத்தேன். நாலாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் கிடையாது. ஒரு அஞ்சு நாள் தான் ஆச்சு, நான் கண்டிப்பாக இது வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒன்பது நம்பரு பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது சி போர்டில் வந்து வரக்கான வாய்ப்பு இருக்கும், அல்லது பி போர்டில் வரக்கான வாய்ப்பு இருக்கும்னு எதிர்பார்த்தோம். பட் அதுவும் வந்துருச்சு. ரெண்டு நம்பருமே நமக்கு பெனிஃபிட் தான். ஏன்னா ஏங்க அந்த டைம் வந்து ட்ராவலில் திடீர்னு ஒன்பது நம்பர் எப்படி கணக்கில் வராமல் டக்குன்னு எப்படிங்க எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் ஒரு சில காரணங்கள் இருக்குது. ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்று இந்த ட்ரையல் நம்பரில் கொஞ்சம் மேட்ச் ஆச்சு இல்லையா, அதை நம்ம கனெக்ட் பண்ணி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது மேட்ச் ஆச்சு. அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் என்ன சொன்னோம், கண்டிப்பாக ஒன்பது நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம், மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒன்பது நம்பர் தான் நாளைக்கும் பிரதானமாக வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத சொன்னால் நாலு ஒன்பதுங்கிறதையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். சரிங்களா? அதுதான் நமக்கு நேற்று நடந்தது. அது அதுக்கு முதல்ல நம்ம வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் நம்ம அம்மா அந்த கணக்கில் தான் எடுத்தோம். முந்நூற்றி ஐம்பத்தாறு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது இந்த ட்ராவும் நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. போன ட்ரா கூட தொள்ளாயிரத்தி இருபது கூட கொஞ்சம் சொதப்பிருச்சு. ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரெண்டு நம்பர் தான் கிடச்சி. இப்படி இதில் மூணு நம்பருமே நமக்கு ரொம்ப பெனிஃபிட். நான் சொல்லி தான் கொடுக்குறேன், ஒவ்வொரு ட்ராவிலையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வந்துச்சுன்னா இது வருதுங்க, இது கண்டிப்பாக வருங்கன்னு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அதே மாதிரி நாளைக்கு ஒரு நம்பர் இருக்குது. நாளைக்கு முழுக்க முழுக்க ஒரே நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அது டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. என்னங்க டபுள்ஸ் வருதுன்னா அன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர் டபுள்ஸ் ஆடினாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் எனக்கு டபுள்ஸ் வர மாதிரி தான் நாளைக்கு தெரியுது. நாளைக்கு எது கணக்கு வருதான்னு பாருங்கள். டபுள் வந்தால் நாளைக்கு டபுள்ஸ் வரணும், அது மாதிரி தான் வருது. நாளைக்கு பார்க்கலாம் எப்படி வருது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி இல்லையா, இருபத்தி ரெண்டாம் தேதி karunya அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது குழுக்கள். சரிங்களா? அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் நாளைக்கு என்னங்க நம்பர் வந்துன்னா தொள்ளாயிரத்தி பத்தொம்பது பதினஞ்சு தான் நமக்கு என்ன வந்துச்சு, ட்ரையல் நம்பர் வந்துச்சு. சரிங்களா? அது போக போன வாரம் karunya என்ன ஆடினாங்க, நூற்றி இருபத்தி மூணு ரம்மி நம்பர் ஆடினாங்க, நூற்றி இருபத்தி மூணு ரம்மி நம்பர். சரிங்க. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க, அறுநூற்றி நாற்பத்தி ஒம்பது.
ஆறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. சரிங்க. அதே மாதிரி ட்ரா நம்பரு ஆறுநூ அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு இல்லையா? அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு தான் நமக்கு இன்றைக்கி. அப்போ நமக்கு இதிலே தெரிஞ்சு போச்சு நமக்கு நாளைக்கு என்ன நம்பர் வரப்போகுது அப்படின்னு. நமக்கு இதிலே அழகாக தெள்ள தெளிவாக காமிச்சிருச்சு. இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆக போகுது, இதை தாண்டி ஒரு நம்பர் வராது அப்படிங்கிற அந்த கணக்கு வந்துடலாம். சரியா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நம்ம என்ன சொல்லணும்னா ஆறுநூ தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, நூற்றி இருபத்தி மூணு, அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது, அறுநூற்றி பத்தொம்பது, தொண்ணூற்றி எட்டு. சரிங்களா? அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு இதெல்லாம் கணக்கு வச்சு நம்ம என்ன சொல்லலாம், கண்டிப்பாக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக, அது ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் நமக்கு வருது. உங்கள் கணக்கு ஏதாவது வருதுன்னா நீங்கள் பாருங்கள். எனக்கு இதில் வந்து ஏ போர்டு ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், ஆல் போர்ட்லேயும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம், ஏ போர்டில். ஏ போர்டில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆனாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்கிறது எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் நீங்கள் பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எட்டாம் நம்பர் நமக்கு பெண்டிங் நம்பரே இல்லை. ஒரு ஏழு நாள் தான் பெண்டிங்கில் இருக்குது. ஏழு நாள் தான் பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி பெண்டிங் நம்பருங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லை. சரிங்களா? உங்களுக்கு இது கணக்கு வருதா எழுதி பாருங்க. எதனால் நீங்கள் அதை கொடுக்குறீங்க அப்படின்னா ஆறுக்கு எட்டு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதாவது எட்நூற்றி நாற்பத்தி ஆறு எட்நூற்றி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் எட்நூற்றி நாற்பத்தி ஆறு வருது அப்படின்னா எடுங்க, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ம் ஏன்னு கேட்டிங்கன்னா மேலே பாருங்க, நமக்கு ஆறு மூணு எட்டு. சரிங்களா? அதே மெத்தேடு தான் நம்ம கொடுக்குறோம். ஆறு மூணு எட்டுங்கிறத எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது போக ப்ளஸ் நம்ம கணக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதான் வருது. எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கான பேஸுங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றது மெயினாக பாருங்கள். சரிங்க. நீங்கள் வந்து எட்டாம் நம்பர் தான் வருமானா நாலாம் நம்பர் வரணும். நாலாம் நம்பரு பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நாலாம் நம்பருக்கான ஆப்ஷனாக வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏ போர்டில் வந்து நமக்கு எட்டு நாலுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நானூற்றி நாற்பத்தி ஆறு அந்த மெத்தடு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இருக்குது பார்த்தீங்களா? நாலு நாலு ஆறு நானூற்றி நாற்பத்தி ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி மேலே வந்து எட்நூற்றி நாற்பத்தி ஆறு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் வருதுன்னா எடுங்க. நான் அந்த கணக்கு போட்டதுக்கப்புறம் தான் நானே பார்த்தேன், இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் ஆடுவாங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இருந்துச்சுன்னா எடுத்துங்க. சரிங்களா? ஏன் நம்ம வந்து சொல்கிறோம், இருக்குது உங்களுக்கு அந்த மாதிரி நம்பர் வருது, நானூற்றி நாற்பத்தி ஆறு வருது, இல்லை எட்நூற்றி நாற்பத்தி ஆறு வருது, இது மாதிரி வந்துச்சுன்னா எடுங்க. நாளைக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு நான் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். யாருக்காச்சும் வருது அப்படின்னா பாருங்கள். நம்ம ஒரு நம்பர் எடுக்கிறோன்னா அந்த நம்பர் எதுலையாவது பேட்டர்னில் மேட்ச் ஆகுதா நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சுன்னா கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அப்படி மேட்ச் ஆயிடுச்சுன்னா அந்த நம்பர் தான் வரப்போகுது அப்படிங்கிறது நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். பட் அதை தாண்டி ஒரு சில நாளைக்கு வராமலும் போகுது, அது வேறு பிரச்சனை. ஆனால் இருந்தாலும் நமக்கான ஒரு வின்னிங் நம்பர் நமக்கு ஓரளவுக்கு நமக்கு கன்ஃபார்மாக தெரியுதுன்னா ஒரு நம்பிக்கையோட ப்ளே பண்ணலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நம்ம வந்து நமக்கு கணக்கு என்ன சொன்னோம்னா முந்நூற்றி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுங்கிறது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால தான் நான் தொடர்ந்து அந்த நம்பர் அப்படியே வச்சு கொடுத்துட்டு இருந்து வந்துருச்சு. சரிங்களா? தொடர்ந்து நம்ம என்ன கொடுத்தோம், மூணு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வரும். அது ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் தான் எனக்கு இங்கே மேலே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஒர்க் அவுட் ஆகி சூப்பராக வின்னிங் கிடச்சிருக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பி போர்டில் எனக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குங்க. யாராவது மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எடுங்க. எனக்கு மூணாம் நம்பர் பெஸ்ட்டாகவே தெரியுது. ஏன்னா நாலுக்கு மூணு வருமா நீங்கள் கேட்கலாம். எனக்கு என்னமோ அப்படி தான் காமிக்குது. இருக்குதான்னு பாருங்கள். சரிங்களா? இல்லாத நம்பரை நம்ம திரும்ப திரும்ப கொண்டு வந்து கொடுக்க மாட்டோம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணுக்கு நாலு, நாலுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் காமிக்குது. பட் இருந்து வந்தால் நம்ம வேண்டாம்னு சொல்லிடுவோமா? இல்லை தானே, கண்டிப்பாக வந்தால் ஓகே அப்படின்னு சொல்லி வாங்கிக்க தானே போகிறோம். அதனால தான் சொல்கிறேன். பட் இது மாதிரி வராத நம்பரானால் கண்டிப்பாக வரக்கூடிய நம்பர் தான் வந்திருக்கு நிறைய டைமு. ஏன்னா நாலுக்கு மூணுன்னு வந்தால் மூணுக்கு நாலுன்னு வரும் இல்லையா? இங்கே வந்து பாருங்கள், நமக்கு அஞ்சு மூணு நாலு. அப்போ நம்ம என்ன கொடுக்குறோம்? அஞ்சு நாலு மூணுன்னு கொடுக்குறோம். அவ்வளோதான். புரியுதுங்களா? அப்போ மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். எல்லாமே ஒரு சின்ன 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 டிப்ஸ் தாங்க உங்களுக்கு பெரிய அளவில் வின்னிங் எடுத்து கொடுக்கும். அங்கேருந்து இங்கேருந்து ரெண்டு ரெண்டு நம்பராக எடுத்து இப்போ எப்படி நம்ம நேற்று பிடிச்சோம் தெரியுங்களா? நேற்று முந்தானும் அப்படி தான் பிடிச்சேன் நான். நேற்று அங்கங்கே இருக்கிற நம்பர்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக எடுத்து எடுத்து லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி மெத்தேடு கிடச்சிது. இந்த மெத்தேடை தான் நம்ம நேற்று முந்நூற்றி அறுபத்தி அஞ்சும் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு இன்றைக்கி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதையும் சேர்த்து கொடுத்துருக்கோம். அது மாதிரி தான் நமக்கு நாளைக்கும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன சின்ன லீடு தான் நமக்கு இங்கே பெரிய அளவில் வின்னிங். ஒன்றாம் நம்பருக்கான பேஸ் இருக்கிற மாதிரி தெரியுது நாளைக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து தொள்ளாயிரத்தி பதினஞ்சுன்னு ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்க இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை ஒன்றாம் நம்பர் திரும்ப கொண்டு வந்துடுவாங்களோன்னு தோணுது. நாலுக்கு ஒன்றுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. மூணு வரணும், இல்லை ஒன்றாம் நம்பர் வரணும். மூணாம் நம்பரே கொஞ்சம் பக்கா தான் இருக்குது, பக்காவாக இருக்குது இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் ஒன்றாம் நம்பர் ஏதாவது கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. இதை தாண்டி ஏதாவது அன்சோல்டு இன்சோல்டு போச்சு அப்படின்னா வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னா எனக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன் ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னா ஒன்பதுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்க அப்படின்னா எடுங்க. ஒன்பதுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு என்ன முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு தான் சொல்லுது. முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா எடுத்துக்கோங்க, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அப்போ நம்ம எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் டபுள் வருமா அப்படின்னு எனக்கு அதான் காமிக்குது. வந்தால் டபுள் எட்டாம் நம்பர் வர மாதிரி இருந்தாலும் நமக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்குங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பர் தான் பெண்டிங்கே இல்லையே அப்படின்னா இருக்குது. பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக சி போர்டில் ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இந்த ரெண்டு நம்பரையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் ஒன்பது நம்பர் பேசிக்காக வருதான்னு பாருங்கள். இன்றைக்கி ஒரு ஒன்பது நம்பர் கொடுத்துருக்காங்க. பட் இதுக்கு மேலே பெண்டிங் நம்பரானு கேட்டால் இருக்குது. பதினேழு நாள் பி போர்டில் பெண்டிங் நிற்கிது. பார்க்கலாம், வருதுன்னா ரொம்ப சந்தோஷம். அப்போ நாளைக்கு என்ன தாங்க வருது அப்படின்னா எட்டாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பர் இருக்குது, ம் வாய்ப்பு இருக்கும். இந்த ரெண்டாம் நம்பர் வர மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சேம் மாதிரி தான் நாலாம் நம்பர் இதுக்குள்ளே வருது. இதில் வந்து இது தாண்டி வரதா நம்பர் வந்தால் இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சுங்க ரெண்டு நம்பர் சேர்த்து கொடுத்துருக்காங்க நேற்று மாதிரியே. இதில் ஏதாவது அதிக மேடியே வந்தால் உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் வரலாம், அவ்வளோதான். இதுக்குள்ளே எனக்கு வந்து முடிஞ்சிற மாதிரி தான் தெரியுது. நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு வின்னிங் இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும். கண்டிப்பாக நாளைக்கான ஒரு வின்னிங் நம்பர் ஒரு பெஸ்ட்டான வின்னிங் நம்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.